Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் பவள விழா மாநாட்டை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிய சீமானின் நந்தன் திரைப்பட பாராட்டு விழா மொத்த ஊடகங்களின் போக்கஸையும் தன் பக்கம் திருப்பி தான் ஒரு ராஜதந்திரி என்பதை மீண்டும் நிரூபித்த சீமான். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலக அரசியல் களத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டா அனைத்து அரசியல்வாதிகளுக்குமே ஊடக வெளிச்சம் அப்படிங்கிறது இன்றியமையாதது. அதுவும் தன்னுடைய எதிரிகள் மிகப்பெரிய அளவு பணம், பொருள், அதிகாரம், ஆட்சி அப்படின்ட்டு அனைத்தையும் வைத்து ஒரு விடயத்தை செய்யும் பொழுது அதை ஒண்ணும் இல்லாம துவம்சம் செய்யறது அப்படிங்கிறது சாதாரண விடயம் இல்ல. அதுவும் ஒரு எளிய பின்புலத்தில் இருந்து வந்து திரள் நிதியை மட்டுமே மூலதனமா வைத்து கட்சியை நடத்தக்கூடிய ஒரு தலைவர் இந்த மாதிரியான ஒரு செயலை செய்வது அசாத்தியமான ஒரு விடயம். அப்படிதான் திமுகவின் பவள விழா மாநாடு இன்றைய தினம் காஞ்சிபுரத்துல நடக்கும் அப்படின்ட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதுல ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒட்டுமொத்த கூட்டணி கட்சி தலைமைகளையும் ஒரே மேடையில ஏத்தி திமுகவின் பவள விழா மாநாட்டை நாங்க நடத்த போறோம் அப்படின்ட்டு திமுக அறைகோல் விட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களையுமே மேடை ஏத்தி திமுக ஆஹா ஓஹோன்ட்டு புகழ வச்சிருந்தாங்க. ஆனா திடீர்னு சீமானுக்கு தோன்றியதா என்னன்னு தெரியல, இன்றைய தினம் ஒரு விழாவை நடக்கணும்னு நேற்றைய தினம் முடிவெடுத்து சட்டுன்னு இன்றைய தினம் அதை நடத்தியும் காட்டிட்டாரு. கோயம்பேட்டுல ஒரு ஹோட்டல்ல உள்ள அரங்குல சீமான் அவர்கள் நடத்திய இந்த நந்தன் திரைப்படத்துக்கான பாராட்டு விழால யாருமே எதிர்பாராத விதமாக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பங்கேற்றிருந்தாரு. அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அல்டிமேட்டாகவே இருந்துச்சு. ரொம்ப முக்கியமா இங்க பெரியார் இல்லைன்னா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லக்கூடிய திராவிட ஆட்சியாளர்கள் செய்யாத ஒரு விடயத்தை சீமான் அவர்கள் மிக துணிச்சலாக செய்து காட்டிட்டாரு அப்படின்ட்டு உண்மையான சமூக நீதி நாயகன்னா அது சீமான் தான்ங்கிற ரேஞ்சில ஒரு பாராட்டு பத்திரத்தையே வாசிச்சுட்டாரு. அதை தாண்டி போற போக்குல திருமாவளவனுடைய மது ஒழிப்பு மாநாட்டுக்கும் ஒரு மிதியை மிதிச்சுட்டு போயிட்டாரு. சோ ஒட்டுமொத்த ஊடக வெளிச்சமே இன்றைய தினம் பெரிய அளவு இந்த நந்தன் திரைப்பட பாராட்டு விழாக்கு தான் இருந்திருந்ததை நம்மளால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பாண்டேயோட பேச்சா இருக்கட்டும், சீமான் அவர்களுடைய பேச்சா இருக்கட்டும், இவை அனைத்தையும் தாண்டி இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனா இவர்கள் அனைவரும் ஒன்று கூடினதா இருக்கட்டும் அப்படின்ட்டு திமுகவின் பவள விழா மாநாடு ஒண்ணுமே இல்ல அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு இந்த பாராட்டு விழா பெரிய அளவு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதுலயும் இந்த சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சியாளர்களுடைய ஆட்சியில சமூக நீதியை எப்படியாவது நிலைநிறுத்துங்க அப்படிங்கிற ஒரு கருத்தோடு வந்த ஒரு படத்தை இந்த சமூக நீதி நடிகர்கள் கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறதையும் நாம் உணர முடியும். சோ ரொம்ப தெளிவா சீமான் அவர்கள் இன்றைய தினம் எடுத்து வைத்த இந்த அரசியல் நகர்வு அப்படிங்கிறது ஊடகவியலாளர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அளவுக்கு டக்குன்னு யோசிச்சு உடனடியாக செயல்படுத்தி திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்கள் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டுக்கு இணையாக சீமான் அவர்கள் இன்றைய தினம் இந்த பாராட்டு விழாவை நடத்தி காட்டியிருப்பது சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிப்பதாகவே இருக்கு. நன்றி, வணக்கம்.